Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் நலமா இருக்காங்களா? எங்களுக்கு நீங்க தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் வியாழக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், நமது ராசிக்கு காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், அலுவலக பணிகள் எப்படி இருக்கும், வியாபாரம் மற்றும் உங்களது குடும்ப வாழ்க்கை என அனைத்துமே எப்படி அமையும் என்ற பொதுவான நமது தனித்துவமான ராசிக்கு உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே ஆதரவு தருபவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகள் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களையும் நமது தனித்தனி வீடியோவில் நம்ம வந்து தனித்தனி சேனலில் போட்டுட்டு இருக்கோம். அதுக்கான லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் கொடுத்துருக்கிறேன் நண்பர்களே. மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கீழே கொடுத்துருக்கிறேன். ஸோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு வகையில் நீங்கள் வந்து உங்கள் ராசி பலன்களை கண்டறிய முடியுங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் வந்து அட்டு போட்டு ஐஎம்னு போட்டுட்டு உங்களுடைய ராசியை நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். உதாரணத்துக்கு அட் ஐஎம் துலாம் அப்படி டைப் பண்ணீங்க அப்படின்னா சர்ச் பட்டன் அழுத்துனீங்க அப்படின்னா நமது துலாம் டுடே rasi palan சேனல் ஓப்பன் ஆகிடும். ஸோ இதே மாதிரியே அட் ஐஎம் மீனம், அட் ஐஎம் கன்னி ராசி, அட் ஐஎம் விருச்சிகம், இந்த மாதிரி மற்ற ராசிகளையும் நீங்கள் சர்ச் பண்ணி எடுத்துக்க முடியுங்க. ஸோ இந்த இரண்டு விதமான வகைகள், ஒன்று வந்து யூடியூப் சர்ச், இன்னொன்று டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்க். இதை பயன்படுத்தி உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்கலாங்க. ஸோ தயங்காமல் உங்கள் நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே கொண்டாடக்கூடிய அன்பர்களாகவும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாகவும் இருக்கிறீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. நண்பர்களே, சித்தர்கள் இரண்டு விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. அந்த ரெண்டு விஷயங்கள் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா வாழ்க்கையில கண்டிப்பாக உங்களுக்கு துயரங்கள் தீரும். அந்த ரெண்டு விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது. இரண்டாவதாக உங்களது சொந்த உழைப்பு, சுய உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். ஸோ இந்த ரெண்டு விஷயங்களையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுறது எவ்வளோ ஈஸியாக இருக்கா இல்லை கஷ்டமாக இருக்கா அப்படின்றத நீங்கள் ஒருவேளை அதை ஃபாலோ பண்ண முயற்சி பண்ணீங்கன்னா அது குறித்த அனுபவங்களை எங்கள் கூட கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம் நண்பர்களே. இன்றைய தின வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் இருபத்தி இரண்டாம் தேதி ஜூன் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஆனி மாதம் ஏழாம் நாள். இன்றைய தினம் சதுர்த்தி தினங்க. விநாயகர் வழிபாடு சிறப்பு வாய்ந்த ஒன்றுங்க. இன்றைய தினத்திற்கான நமது மீனராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் பூர்வ புண்ணிய ஸ்தானமான ஐந்தாம் இடத்துல ஐந்து குடையவனும் ஒன்பது குடையவனும் சேர்க்கை பெற்றுள்ளது. ஒரு அற்புதமான அதிர்ஷ்டகரமான கிரக அமைப்புன்னு சொல்லலாம் நண்பர்களே. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு உங்களுடைய அடிப்படை வசதிகள், பேசிக் நீட்ஸ் எல்லாமே அதிகரித்துக் கொள்ளக்கூடிய ஒரு நல்ல ஒரு செலவுகள் நிறைந்த நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைந்தாலும் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க. ஏன்னா உங்களோட அடிப்படை தேவைகள் வசதிகள் என்ற தினம் பெருகும். செலவுகள் அதுக்காக நீங்க செய்வீங்க. அது சந்தோஷ செலவுகளாக அமையும் நண்பர்களே. பொருளாதாரம் நல்ல வகையில் முன்னேற்றம் பெறக்கூடிய யோகம் இருக்கிறதுனால நாள் முழுக்க நீங்க மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நல்ல தருணங்கள் அமையும். இந்த தினம் நீங்க தனித்து செயல்படுறதை விட கூட்டு முயற்சிகள் செய்யலாம். அதுல திடீர்னு நல்ல மாற்றங்கள் இன்னைக்கு ஏற்படலாம். எனவே கூட்டு முயற்சிகள் என்ற தினம் ட்ரை பண்ணி பாருங்க. உங்க பார்ட்னர் கூட உங்களுக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய வியாபார பணிகள்ல கொஞ்சம் மாற்றங்கள் இன்னைக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது நண்பர்களே. மகிழ்ச்சியாக உங்க வீட்டுல குடும்பத்துல ஏதாவது சுப நிகழ்ச்சி நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அல்லது நீங்கள் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சிகளை குடும்பத்து உறுப்பினர்களுடன் சேர்ந்து நீங்க வந்து குடும்பத்தோடு சேர்ந்து ஏதாவது சுப நிகழ்ச்சிகள் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது நண்பர்களே. ஏன்னா மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும், கலகலப்பான ஒரு நாள், உற்சாகமான ஒரு நாள் சொல்லலாம். இன்றைய தினம் உங்களுக்கு வீட்டுல வந்து அதிகமான ஒரு சந்தோஷம் நிறைந்த நாளுங்க. மனக்கவலைகள் பெரும்பாலானவை நீங்கும். எனவே உங்கள் மூலமாக உங்கள் குடும்ப உறுப்பினர்களும் சந்தோஷமாக இருப்பாங்க. ஆனாலும் வியாபாரம் இன்னைக்கு கொஞ்சம் நிதானித்து செயல்படணுங்க. புதிய ஒப்பந்தங்களை நீங்க சைன் பண்ணும்போது கொஞ்சம் யோசித்து செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அதன் மூலமாக வியாபாரத்துல நல்ல வளர்ச்சியை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும். குடும்பத்திலும் மகிழ்ச்சி, தொழிலிலும் மகிழ்ச்சி, திருமண முயற்சிகள் எல்லாமே சிறப்பாக கைகூடக்கூடிய நல்ல யோகம் என பல்வேறு சிறப்பு வாய்ந்த நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. நண்பர்கள் வழியில நல்ல சுப செய்திகள் இன்னைக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக காணப்படுகிறது. தொழில் நிமித்தமான வெளியூர் பயணங்கள் இன்னைக்கு உங்களுக்கு சாதகமாக அமையலாம். எனவே பயணங்களை தவிர்க்க வேண்டாம். மனசுல அன்பு இன்னைக்கு பெருகுங்க. உங்களை குடும்பத்திலும் சரி, உங்க அலுவலக பணியிலும் சரி அன்பு பெருகும். இன்னைக்கு அலுவலக பணிகளை திறமைக்கேற்ப நல்ல வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. எந்த வேலையா இருந்தாலும் சரி சுறுசுறுப்பா செயல்படுவீங்க. அந்த அளவுக்கு உற்சாகமான ஒரு நாள். மனதை உறுத்திட்டே இருக்கக்கூடிய சில பிரச்சனைகளுக்கு, ரொம்ப நாளா உறுத்திட்டு இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள் இன்னைக்கு தெளிவான நல்ல முடிவு கிடைக்கும். எனவே பிரச்சனைகள் தீரும் நாள்னு சொல்லலாம். உங்களுக்கு பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது இருந்ததுன்னா அதன் மூலமாக லாபகரமான சூழ்நிலை இப்பொழுது ஏற்படும் நண்பர்களே. எனவே இந்த தினம் நல்ல நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரும். மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். மிகச்சிறப்பான ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. அன்பு பெருகும் நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தினம் எல்லோர்ட்டையும் அன்பு காட்டுங்க. உங்க மனம் கவர்ந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு நீங்க பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. ஏன்னா உங்க வாழ்க்கை துணையானவர் அல்லது உங்க மனம் கவர்ந்த காதலரானவர் அவருடைய தொல்லைகளை உங்க கூட வந்து ஷேர் பண்ணிக்கணும்னு விரும்புவாரு. ஆனா நீங்க அவரோட பிரச்சனையை வந்து உங்க பிரச்சனையை நினைக்க நினைக்காம இருப்பீங்க. அதனால அவர் கோபப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்கள் மற்ற பிரச்சனைகளையும் கொஞ்சம் காது கொடுத்து கேட்க வேண்டியது, குறிப்பாக உங்களது மனம் கவர்ந்தவரின் பிரச்சனைகளை நீங்கள் ஷேர் பண்ணிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதன் மூலமாக உண்டு. இடைவிடாத உழைப்பீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல பலன்கள் வந்து சேரும். உங்களது விருப்பத்தின்படியே பெரும்பாலான விஷயங்கள் நடக்குங்கிறதுனால இன்னைக்கு சந்தோஷத்துக்கு உங்களுக்கு குறைவே இருக்காது நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு உங்கள் வாழ்க்கை துணையோட சின்ன சின்ன விஷயங்களுக்காக கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம், வாக்குவாதங்கள் ஏற்படலாம். எனவே கொஞ்சம் பொறுமையை கடைபிடிங்க நண்பர்களே. ரொம்ப நாளா இருக்கக்கூடிய நீடித்த நோய்களுக்கு இன்னைக்கு நிவாரணம் காணக்கூடிய யோகம் இருக்கிறது. எனவே மகிழ்ச்சிகள் உங்களுக்கு அதிகரிக்குங்க. நல்ல பலன்கள் உண்டு. முக்கியமான சில பொருட்களை வாங்குவதற்கு ஏற்ப நிதி நிலைமை கட்டாயமாக மேம்படும். இந்த தினம் மிகச்சிறப்பான ஒரு நல்ல நாளாக அமையுங்க. ஆனாலும் நீங்கள் தொடர்பு கொள்ளக்கூடிய விதம், கலந்துரையாடக்கூடிய விதம், இந்த ரெண்டையுமே நீங்க கவனமா பார்த்துக்கணும். அதன் மூலமாக நீங்கள் தவறான புரிதல் ஏற்படாமல் தவிர்க்க முடியும். மன அமைதி பெற முடியும் நண்பர்களே.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் க்ரீம் கலர் மற்றும் ஒயிட் கலர் ரெண்டுமே இன்னைக்கு யூஸ் பண்ணலாம். ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். நண்பர்களே, நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நம்பர் த்ரீ, மூன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது மீனராசி நண்பர்களில் யாரெல்லாம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் நல்ல சுப செய்திகள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். பூர்வீக சொத்துக்கள் மூலமாக அதிகமான லாபம் லாபகரமான சூழ்நிலைக்கு ஏற்படும். எனவே சொத்து பிரச்சனைகள் தீரும். சொத்துக்கள் மூலமாக லாபகரமான ஒரு நல்ல சூழ்நிலை அமையக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம் நண்பர்களே. ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக நல்ல செய்திகள் வந்து சேரக்கூடிய ஒரு சுபமான ஒரு நாள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு மனதை உறுத்திட்டே இருக்கக்கூடிய சில பிரச்சனைகளுக்கு நல்ல நிரந்தர தீர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. கற்பனை சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு அதிகமான முன்னேற்றங்கள் கண்டிப்பாக காத்திருக்குங்க. எனவே பிரச்சனைகள் தீரும் நாள், கற்பனை வளம் பெருகும் நாள். ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு அன்பு இன்னைக்கு வெவ்வேறு வகையில் உங்களுக்கு கிடைக்கும். நீங்களும் அன்பு செலுத்துவீங்க. எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் எந்த ஒரு செயல்பாடுகளாக இருந்தாலும் ரொம்ப ரொம்ப வேகமாக சுறுசுறுப்பாக நீங்கள் செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் நிறைந்து காணப்படுவீங்க. பயணங்களை தவிர்க்க வேண்டாங்க. உங்க தொழில் ரீதியாக ஏதாவது வெளியூர் போகணும் அப்படின்னா அந்த மாதிரி பயணங்களை நீங்க இன்னைக்கு தவிர்க்க வேண்டாம். இந்த தினம் திறமைக்கேற்ப நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அன்பும் பெருகும் ஒரு அற்புதமான ஒரு நாள்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புகிறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.